கனடாவில் எதிர்வரும் மாதங்களில் வீடுகளின் விலைகள் குறைவடையும் சாத்தியங்கள் காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கனடாவில் வீட்டு அடகு கடன் தொகை வெகுவாக அதிகரித்து செல்வதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் வீட்டு உரிமையாளர்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனால் அதிக அளவிலான வீட்டு உரிமையாளர்கள் வீடுகளை விற்பனை செய்வதற்கான முனைப்புகளில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த ஒரு தசாப்த காலத்தில் பதிவாகாத அளவுக்கு தற்போது வீட்டு விற்பனை குறித்த பட்டியல்களில் பல வீடுகள் விற்பனைக்காக பட்டியலிடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வீடுகளுக்கான நிரம்பல் அதிகரிக்கும் நிலையில் வீட்டு விலைகளில் வீழ்ச்சி ஏற்படக்கூடும் என்று வீட்டுமனை சந்தை நிபுணர்கள் எதிர்வு கூறியுள்ளனர். அடகு கடன் தொகை அதிகரிப்பினை சமாளிக்க முடியாத காரணத்தால் வீடுகள் இவ்வாறு விற்பனை செய்யப்படக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.